புதுசு புதுசாக ஒரு வருஷம் நல்லூர்ல நிறைய விஷயங்கள் அறிமுகப்படுத்துகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் அப்படியான விடயங்கள் இருக்கு. சாத்துப்படல மாத்திரமல்ல, லட்சக்கணக்கான பெறுமதியாக இருக்கக்கூடிய நகைகளோட
அறியும் மேலே குறித்து.
Nallur மகோற்சவத்துல இன்றைய நாள்ல பதினாறாவது நாள் முருகப்பெருமான் வந்து கஜசிங்க வாகனத்துல வரக்கூடிய அதே வேளையில வந்து மகரத்துல வந்து வள்ளி தெய்வானை சமேதனாக எழுந்தருளக்கூடிய காட்சிகள். நிறைய பேர் வெவ்வேறு பாட்டிலிருந்து வரினம் சுற்றுலா பயணிகள் அதை தாண்டி வரக்கூடிய விஷயம். நேற்று நாள்ல வந்து அந்த சாத்துப்படியில ஏலக்காய் சாத்துப்படி இந்த இது சார்ந்து கன பேர் கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்படி அந்த விஷயங்கள்லாம் பார்க்கல. புதுசு புதுசா ஒரு வருஷம் நல்லூர்ல நிறைய விஷயங்கள் அறிமுகப்படுத்துகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் அப்படியான விடயங்கள் இருக்கு. சாத்துப்படியில் மாத்திரமல்ல, லட்சக்கணக்கான பெறுமதியாக இருக்கக்கூடிய நகைகளோட அப்படியே ஒரு அழகுக்கந்தனாக முருகப்பெருமான் எழுந்து வரக்கூடிய காட்சி இந்த காணொலியில் இன்றைய நாள் திருவிழாவில் நடந்திருக்கு அப்படின்றது மாத்திரம். அது மாத்திரமல்ல, பிரசன்னா குருக்களுடைய குரல் உலகெங்கும் கம்பீரமாக ஒலிய குரல் குரல் நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் அடிச்சிருக்கீங்க. அவற்றை வந்து முழுமையா போடுங்க, ஒவ்வொரு நாளும் எடுத்து போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் இருக்கக்கூடிய அளவுக்கு உலகமெல்லாம் வாழக்கூடிய மக்களை கட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த கம்பீர குரல் எல்லாம் சேர்ந்து இந்த காணொலியில் இன்றைய நாளில் வருகிறது. மாலை நேர வெயிலினுடைய ஒளியோடு இந்த பகுதியெல்லாம் காட்சி அளிக்கக்கூடிய அந்த விஷயம் என்பது தனி அழகு. அதிலும் குறிப்பாக இந்த பக்கமாக இருக்கக்கூடிய கோபுரம், கோவிலினுடைய வீதிகள் என்று சொல்லி எல்லாமே தனி கம்பீரத்தை தருகிறது. உள்ளே பூசை வழிபாடுகள் எல்லாம் ஆரம்பமாகி இடம்பெற்று கொண்டிருக்கிறது. உள்வீதி வலம் வந்ததுக்கு பிறகு இன்றைய நாளில் முருகன் என்ன வாகனத்துல வலம் போற போகிறார்? இந்த கிளிக்கோபுரத்தினுடைய கம்பீரம் அல்லது இது சண்முக வாசல் என்று சொல்லப்படுகிறது. உட்புறத்திலே சுவாமி எழுந்து வரக்கூடிய அந்த அற்புதமான காட்சி. ஒரு அரண்மனையிலே ஒரு மன்னன் எப்படி வருவாரோ அது மாதிரி குடைகள் சகிதமாக, அதே போல இருக்கக்கூடிய அந்த இடத்தினுடைய உட்பிரகார அமைப்பெல்லாம் மிக அழகாக செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கம்பீரமும் தனி அழகும் இந்த நல்லூரை தவிர வேற எங்குமே பார்க்க முடியாது. காண்பதற்கு கோடி கண்கள் தேவை அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். அந்த அளவு அழகோடு முருகப்பெருமான் உள்வீதியிலே வலம் வருகிறார்.
ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த விடயம்தான். தனியே இங்க இருக்கக்கூடியவர்கள் மாத்திரமல்ல, இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய வெளியிலிருந்து நாட்டுக்கு வந்திருக்கக்கூடியவர்கள், அதே போல நாட்டுக்குள்ளே வெவ்வேறு பகுதிகளிலே வாசிக்கக்கூடியவர்கள் என்று சொல்லி நிறைய பேர் இந்த மகோற்சவ காலத்திலும் சரி ஏனைய காலத்திலும் இந்த ஆலயத்தை, ஆலயத்தினுடைய வீதியை நாடி வருவார்கள். இன்று நாளும் அதுபோலதான் இருக்கிறது. கஜசிங்க வாகனம், இன்று நாளிலே முருகன் வரக்கூடிய வாகனம். அது மாத்திரமல்ல, வாயிலிலே நிறைய பேர் வழிபாடுகளை நேர்த்திகளை எல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இது மாத்திரமல்ல விடயம், இதை தாண்டியும் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டும். நிறைய பேர் சிங்கள மொழி பேசக்கூடியவர்கள், பௌத்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இப்போது nallur கோவிலுக்கு வருகிறார்கள். அப்படி வரக்கூடிய எல்லோருமே சரிசமனாக நடத்தப்படுவது என்பதுதான் இந்த நல்லூரினுடைய தனி கம்பீரத்தை கொடுக்கிறது. யார் வந்தாலும் மாறாத நெறிமுறைகள் என்பது தமிழர்களை பொறுத்தவரையில் இந்த ஆலயத்தினுடைய பெருமை.
தினம் நல்லைக்கந்தன் அற்புதமான மாலை உற்சவத்திலே நாங்கள் பங்கு பற்றி இருக்கின்றோம். நல்லைக்கந்தன் இங்கே அற்புதமான சிங்க முகங்கொண்ட இந்த வாகனத்திலே எழுந்தருள்கின்றார். கஜாவல்லி மகாவல்லி ஆகிய இரண்டு சுவாமிகளும் அற்புதமாக நீங்கள் பார்த்தால் தெரியும். இங்கே மகர அம்சம் கொண்ட கஜமகர அம்சம் கொண்ட வாகனத்திலே எழுந்தருள்கின்ற சிறப்பை இன்றைக்கு பார்க்கின்றோம். சிங்க முகம், அதாவது சிங்கம் தன்னுடைய முகத்தை திருப்பி முன்னுக்கு பார்க்கின்ற இந்த அம்சத்தை சிங்கத்திலிருந்து சற்று வித்தியாசமாக நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த முகத்தை நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுக்கு வரலாற்றிலே சரபேஸ்வர வடிவத்தை தான் எங்களுக்கு சிந்திக்க தூண்டுகிறது. அது மிகப்பெரிய ஒரு வரலாற்று அம்சம் வாய்ந்த நிகழ்வாகும். முன்னொரு காலத்திலே எங்களுக்கு தெரியும், இந்த இரணியன் வந்து யாராலையும் அழிக்க முடியாத மிக பயங்கரமான வரங்களை பெற்றிருந்தான். அவன் பெற்ற வரங்களிலே மனிதர்களாலோ அல்லது தேவர்களாலோ பூதங்களாலோ ஆயுதங்களாலோ அஸ்திரங்களாலோ மேலேயோ கீழேயோ அல்லது உள்ளேயோ வெளியேயோ இரவிலேயோ பகலிலேயோ எப்போதும் அழிவு வரக்கூடாது என்று இறைவனை நோக்கி தவம் செய்து அழியாத வரத்தை பெற்று கொண்டவன் இரணியன். அப்ப இரணியன், இரணிய சிபு என்ற ரெண்டு பேரும் சகோதரர்களாக பிறந்தவர்கள். இதில் இரணியன் பயங்கர முரட்டுத்தன்மையுடையவன். வரத்தை பெற்ற பின்பு அழியாத வரம், இறைவன் தந்த அந்த வரத்தையே மறந்து செய் நன்றி மறந்து நடந்து கொண்டான். ஆனால் சேற்றிலே முளைத்த செந்தாமரை போல அவனுடைய மகன் பக்த பிரகலாதன். அவன் நாராயண பெருமான்மையிலே மிகுந்த பக்தியும் அன்பும் கொண்டவன். அவன் இறைவன் எங்கும் வியாபித்திருக்கிறான் என்று கூறி ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை தான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார். தன் வெளியிலே இருக்கிற எல்லாருக்கும் இரணியன் சொல்லிக் கொள்ளுவான், ஓம் இரணியாய நம என்று சொல்ல வேண்டும், வேற எந்த தெய்வங்களுடைய நாமமும் சொல்லக்கூடாது என்பது கடுமையான கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருந்தது இரணியனாலே. ஆனால் வெளியிலே எல்லாரையும் விரட்டி அடக்கி வைத்திருந்தாலும் தனக்கு எதிராக செயற்பாடுபவர்களை அழித்தாலும் வீட்டிலே பிரகலாதனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. வீட்டிலேயே தனக்கு எதிராக மகனே இருப்பதை பார்த்து இரணியன் கோபம் கொண்டான். எங்கேடா இந்த சாமி இருக்கிறார் என்று கேட்டான். பக்த பிரகலாதன் சொன்னார், அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று குறிப்பிட்டார். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். இப்படி நடந்து கொண்டிருக்கிற காலகட்டங்களிலே இரணியனுடைய அட்டகாசங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போனது. இரணியன் பெற்ற வரத்தின்படி அவனை அழிப்பதற்கான உபாயங்கள் ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கு காத்தற்கடவுளாகிய விஷ்ணுவுக்கு தெரியவில்லை. ஆனால் எல்லாரும் சொன்னார்கள், என்ன வரம் பெற்றவனாக இருந்தாலும் அவனை அழிக்கக்கூடிய புத்தியையும் வழிப்படுத்தலையும் ஆற்றலையும் செய்யக்கூடியவர் கணபதியை தவிர வேறு யாரும் கிடையாது. ஆகவே விநாயகப் பெருமானை பூஜை செய்தால் உனக்கு பிள்ளையார் வழிகாட்டுவார் என்று சொன்னார்கள். தேவகுரு ஏனையவர்கள் சொன்னதையெல்லாம் வைத்துக் கொண்டு ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி விநாயகப் பெருமானை வன்னிமரத்துக்கு கீழே பிரதிஷ்டை செய்து நாளொரு பொழுதும் வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்.
அவருடைய அந்த வழிபாட்டுக்கு இறங்கிய விநாயகப் பெருமான் அற்புதமான தரிசனம் கொடுத்தார். ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி கணபதியினுடைய பாதங்களிலே விழுந்து வணங்கி பெருமானை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருந்தார். அப்போது என்ன வரம் வேண்டும் என்று விநாயகப் பெருமான் கேட்டார். சுவாமி, இந்த இரணியனை அழிக்கின்ற வரம் எனக்கு தெரியவில்லை. அவன் வரம் பெற்றவன், அவன் எப்படி அழிப்பதென்று தெரியாத எல்லோரும் திகைத்துக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு வழி கூற வேண்டும் என்று சொன்னார். தன்னுடைய மாமனாராகிய ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கு வழி சொன்னார். நீ இந்த பக்த பிரகலாதன் இறைவன் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்று சொல்லிக்கொண்டு திரிவார். அப்படி கேட்கிற போது தந்தை இரணியன் கோபம் கொண்டு தூணுக்கு கதாயுதத்தாலே அடிப்பான். அடிக்கிற நேரம் நீ நரசிங்க அவதாரத்தை எடு. நரசிங்க அவதாரம் என்பது சிங்க முகமும் மனித உடல், தேவ உடம்பு, பூத உடம்பு எல்லாம் சேர்ந்த ஒரு வடிவம். இரவும் பகலும் சாகக்கூடாது, இறக்கக்கூடாது என்பதாலே நீ அந்தி காலத்திலே இந்த அவதாரத்தை எடு. அந்திக்காலம் இரவும் அல்ல பகலும் அல்ல. அடுத்தது நீ அந்த இரணியனை தூக்கி உன்னுடைய மடியிலே வைத்துக்கொள். மடியிலே வைத்து கொண்டால் அவன் மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை. அடுத்தது வாசல் படியில வை. வாசல் படியானது உள்ளேயும் அல்ல வெளியேயும் அல்ல என்று சொல்லுவார்கள். அதே நேரம் உன்னுடைய கை நகங்களாலே, சிங்கம் அம்சம் கொண்ட கை நகங்களாலே அவனுடைய வயிற்றை கிழி கிழித்து அவன் வருகின்ற உதிரத்தை சிங்கமுகம் கொண்ட நீ குடித்து விடு. ஏனென்றால் அவனுடைய துளி ஒரு துளி ரத்தம் சிந்தினாலும் அதிலே இருந்து ஆயிரம் ஆயிரம் இரணியன் தோன்றுவாங்கள். அதன்படி அவன் வரம் பெற்றிருந்தான். ஆகவே கை நிகம் ஒரு ஆயுதத்துக்குள்ளே அடங்காது. அவனுக்கு விதி வந்தது, அவன் தூணை அடித்தான். அதுக்குள்ளே இருந்து நரசிங்கமூர்த்தி அவதாரத்தை எடுத்தார். விநாயகப் பெருமான் கூறிய முறையிலே பக்த பிரகலனுக்காக, தன்னுடைய பக்தனை காப்பதற்காக இரணியனை கொன்று ஒழித்தார் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி. ஆனால் இரணியனுடைய உதிரத்தை குடித்த உடனே நரசிங்க அம்சத்திலே இருந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்திக்கு பயங்கரமான உக்கிரமான கோபம் வந்தது. அந்த இரணியன் உடைய அந்த அசுத்த உதிரத்தை குடித்த உடனே ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி கோபம் கொண்டு போனவர்கள் வந்தவர்கள் எல்லாம் அடித்து பலி எடுத்து கொண்டிருந்தார். நன்மைக்கு செய்ய தோன்றிய இரணியனை அழிக்க தோன்றிய சுவாமி தங்களை எல்லாம் அழிக்கிறாரே, கனவேரெல்லாம் கொன்று குவித்தார் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி இரணிய நரசிங்க வடிவத்திலே நின்று பல பேரை கையாலே எல்லாம் நகங்களால கீறி உதிரத்தை குடிச்சு இன்னும் அட்டகாசம் செய்து கொண்டிருந்தார். அங்கே தேவர்களையும் நல்லவர்களையும் காப்பதற்காக உடனே சரப பறவை வடிவத்தோடு மிக பிரமாண்டமான, இப்போது நீங்கள் இந்த முருகப்பெருமான் வருகின்ற இதே தோற்றமுடைய சிங்க முகத்தோடு மிக பயங்கரமான ஒரு வடிவத்தை அவர் எடுத்துக்கொண்டார்.
ரெண்டு இறகுகள் சரக பறவையோடு இருந்தது. அது இந்த வாகனத்திலே இல்லை. ஆனாலும் அந்த வரலாறுகளை சிந்திக்க வைக்கின்றது. சரப பறவையோடு ஓங்கி சிங்க முகத்தோடு அக்னியை கையிலே ஏந்தி நாக நாகங்களை ஏந்தி பயங்கரமான அந்த நரசிங்கரை அடக்கக்கூடிய மிகப்பெரிய நரசிங்க வடிவத்தை எடுத்துக்கொண்டார். என்னவா இருந்தாலும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி தனக்கு மைத்துனன். இந்த நேரத்திலே மகாலட்சுமி ஓடி வந்து தாலிப்பிச்சை கேட்டார். இந்த சரபேஸ்வர வடிவத்தை எடுத்து அழித்து விடுவாரோ தன்னுடைய கணவரை என்று அவர் தாலிப்பிச்சை கேட்டார். அப்போது பயப்படாத, நான் ஒன்று செய்யவில்லை என்று கருதி தன்னுடைய சிறகுகளாலே நாராயணமூர்த்தியை அடித்தார். நரசிங்கத்தினுடைய மூர்ச்சம் அடகியது. பொத்தென்று விழுந்தார். தன் கால்களாலே அமர்த்தினார். ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி தன்னுடைய கரங்கள் எல்லாவற்றையும் கூப்பி சிவபெருமானை அங்கே காலுக்குள்ளே படுத்த நிலையிலே வணங்கினார். அப்போது சிவபெருமான் தேவர்கள் பூமாரி சொரிய அனுக்கிரகம் புரிந்தார். அந்த வடிவத்தை தான் நரசிங்கரை அடக்கின அந்த வடிவத்தை தான் சரபேஸ்வர வடிவம் என்று கூறப்படுகிறது. அந்த சரபேஸ்வர வடிவத்தை எங்களுடைய முன்னோர்கள் இல்லமாக நரசிங்க வைரவர் என்று அழைத்தார்கள். நரசிங்க வைரவர் என்பது அந்த சரபேஸ்வர மூர்த்தம். அந்த சரபேஸ்வர மூர்த்தத்தின் அம்சத்திலே தான் நரசிங்க வைரவருக்கு மூன்று சூலத்தை அடிப்பார்கள். நடுவிலே அங்கே சிவனுக்கும் ஒரு பக்கம் பிரத்யங்கரா தேவிக்கும் இன்னொரு பக்கம் காளிக்கும், துர்க்கை காளி ரெண்டு பேரும் சிறகிலே இருந்தார்கள் சரபர பறவையினுடைய வடிவத்திலே. இது ஆகாயத்திலே எடுக்கப்பட்ட வடிவம் என்பதால் ஆகாய வைரவர் என்ற பெயரும் இந்த நரசிங்க வைரவரை நரசிங்க சுவாமிக்கு வைரவருக்கு உண்டு. அந்த வடிவம்தான் இன்றைக்கு நீங்கள் பார்க்கின்ற இந்த யாழி சிங்கத்திலே உண்டு. சரவப்பறவையினுடைய அம்சம் முழுவதும் இல்லாது போனாலும் இந்த முகம் அந்த நரசிங்கரை அடக்கிய முகமாக இருக்கிறது. இந்த வாகனத்திலே இன்றைக்கு முருகப்பெருமான் எழுந்தருளி வீதி விழா வருகிறார் என்றால் அந்த சிவ அம்சத்தை அவர் பெற்று, சரபேஸ்வர வடிவ அம்சத்தை பெற்று முருகப்பெருமான் இன்றைக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். இந்த வடிவத்தோடு அவர் காட்சி தருகிற போது எங்களுக்கு எதை உணர்த்துகிறார் என்றால், தன்னை நம்பி வந்து சரணடைந்தால் அந்த பக்தர்களை நான் கைவிடப் போவதில்லை. எந்த மூர்க்கங்கொண்ட எந்த பயங்கர சக்தியாக இருந்தாலும் அந்த வரங்களை எல்லாம் அடக்கி தெய்வங்கூட தீய வழியிலே போனால் தெய்வங்களை கூட நல்வழிப்படுத்தி எல்லா தெய்வங்களையும் நல்வழிப்படுத்தி அருளச் செய்வேன் என்ற மிகப்பெரிய, ஏன்னா தந்தைக்கே உபதேசம் செய்தவர் முருகப்பெருமான். அதனாலே முழு சிவகலையும் முருகனுக்கு பக்கத்திலே வந்து கட்டுப்பட்டு நிற்கும் என்று சொல்லுவார்கள்.
திருச்சிற்றம்பலம். குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் சரிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையும் அற்றதுவே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் சரிவற்றுலகோடுரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையுமற்றதுவே. வேல் வேல் குறி வேல் குறி வேலே குறி வேல் குறி வேலே குறி குறித்து அறியும் நெறியை தனிவேலை தனிவேல் குறி தனிவேலை சரிவற்றுலகோடு உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. வேல் என்பது ஒரு அடையாளம், வேல் என்பது ஒரு ஆயுதம், வேல் என்பது ஒரு குறியீடுதானே என்று அறிவற்று சரிவற்று உரை சிந்தையும் மற்று சிந்திக்கவும் முடியாதவர்தானே கூறுகின்றார். வேலென்பது ஒரு குறியீடு, வேலென்பது ஒரு ஆயுதம், வேல் என்பது முருகன், வேல் என்பதே முருகன் தான் என்பதை அறிவற்று சிந்தையும் மற்ற அறியாதவர்கள் உணரமாட்டாமல் அறியாமையும் மற்றதுவே. அந்த அறியாமை என்னும் மாய இருளில் நான் சிக்காமல் வேறே முருகன் வேறே குறி வேறே அறியும் வேறே குறித்து அறியும் நெறியை வேறே அறியும் வேலே குறி வேலே அறியும் வேலே நெறி வேறே தெரிவு வேறே அறிவு வேறே அறிவு வேறே தெரிவு வேறே குறி வேறே அறியும் உலகோடு உரை சிந்தையும் மற்ற தேவையில்லாமல் பேசுபவர்களினுடைய பேச்சினை விட்டு தள்ளி வேறே முருகன் என்பதை உணர் குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனி வேலை நிகழ்த்திடலும் தனி வேறே முருகன் என்பதாலே இங்கே வேறே எல்லாவற்றையும் நிகழ்த்திடும் இங்கே எல்லாமாய் வேறே இருக்கும் இங்கே யாவும் வேறே இங்கே வேல் அரசே.
இன்றைய தினம் அந்த நரசிங்க கலைகளோடு, நரசிங்க வைரவருடைய கலைகளோடு பெருமான் இன்றைக்கு வேல் பெருமான் வருகிறார் என்றால் இந்த நரசிங்க வடிவம் எந்த வகையான பே பிசாஜி பில்லி சூனியம் தீய எண்ணங்கள் தீமைகள் ஆர் என்ன தீமை வேலை செய்தாலும் எல்லாத்தையும் அழித்து ஒழிக்கக்கூடிய ஒரு வடிவம் இந்த சரபேஸ்வர வடிவம். நல்லைக்கந்தனுடைய இந்த உற்சவத்திலே இந்த சரபப்பறவையினுடைய அம்சம் பொருந்திய இந்த சிங்கமுகத்தோடு சுவாமி வீதிவலம் வருகிற போது நாங்கள் சரபேஸ்வர பெருமானையும் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியையும் ஒருங்கே இந்த கந்த பெருமானையும் வழிபாடு செய்து இந்த மகர கஜ மகர அம்சங்கள் பொருந்திய அம்பாள் ரெண்டிலையும் வருவதும் அவர்களும் எங்களை காப்பார்கள், எங்களை நல்வழிப்படுத்துவார்கள் என்ற பெருமையை காட்டுகின்ற அம்சமாகவும் இன்றைய இந்த உற்சவம் அமைகிறது.
அடுத்த பாட்டுக்கு பாருங்க, பண்ணி பாடுங்க.
நல்லைக்கந்தனுடைய மிக பெரும் சிறப்புகளிலே ஒன்று இந்த வடிவத்தை மனதாலே சிந்தித்து எல்லாத்துக்கும் மேலான பரம்பொருள் சிவம் என்பதையும் அந்த அம்சத்திலே சண்முகன் இன்றைக்கு அருள் புரிகிற பெருமையை நினைத்து எல்லோரும் இன்புற்று வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது வரணியூர் சைவப்புலவர் சி கா கமலநாதன். நன்றி, வணக்கம்.